முன்னாடி naamthamilar கட்சியில ஐடி விங்ல இருந்தீங்க, அமமுகவுல இருந்தீங்க, இப்போ அதிமுகவுல வந்து இணைஞ்சிருக்கிறீங்க. இதற்கு பின்னணியை பத்தி தெரிஞ்சுக்கலாமா?
அப்போ திமுக செய்த துரோகங்கள் ஒன்னா வெளியே வர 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 தமிழர்களுக்கான கட்சி கிடையாது. அந்த காலகட்டத்தினுடைய அரசியல் நகர்வு அப்படி இருந்தது. ஒரு இனத்தையே படுகொலை செய்த கட்சி. இஸ்லாமியர்கள் பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் இருப்பாங்க, அதிகபட்சம் ஒரு 2000க்குள்ள. அவங்களே நம்ம இந்த அளவுக்கு எதிர்க்கிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் தமிழர்களை கொன்ற இந்த காங்கிரஸ் திமுகவை ரொம்ப அதிதீவிரமா எதிர்க்க வேண்டிய கட்டாயத்திலையும் பாஜகவுடன் இருப்பதும் ஒன்றுதான், தற்கொலை செய்வதும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் ttv சொன்னாரு.
இப்போ நாளைக்கே அதிமுக bjp பக்கம் போனா அப்ப என்ன நிலைப்பாடு சார் எடுப்பீங்க?
நான் naamthamilar இருந்தது கிடையாது, அதுக்கு முன்னாடி நான் திமுக இருந்தது கிடையாது.
இப்ப எந்த அளவிற்கு அதிமுக கட்சி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றத நம்புறீங்க?
நிமிடங்கள்லயே பாமகவுக்கு பாஜக கூட்டணிக்கு போறாங்க. பாமகவோட நிலைப்பாடு பாஜகவுக்கு போகும் பொழுது
சார், இப்ப மற்ற கட்சிகள் மேல நீங்க வெறுப்புல இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு காரணத்திற்காகவே நீங்க வந்து எடப்பாடி பக்கம் போறதா நகர்றதா பார்க்கலாம்.
பாமக எதிர்க்கல, என்னைக்குமே பாமக வந்து இன்னைக்கும் நாம் தமிழரை நாங்க எதிர்க்கல. ஆனா தமிழர்களுக்கு யாரெல்லாம் எதிரியாளாக இருப்பார்கள் அப்படிங்கிறத நாங்க உறுதியா சொல்றோம். அது திமுக, காங்கிரஸ், பாஜக.
naamthamilar பின்னாடியே இளைஞர்கள் அதிகமா போனதை பார்க்க முடிஞ்சது. ஆனா இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பின்னால் இளைஞர்கள் செல்ல காரணம் என்ன?
ரத்தத்தின் ரத்தங்களுக்கு புதுரச்சம் பாய்ச்சறது தான். அதிமுகங்கிறதுக்கு அடுத்த தலைமை யார் அப்படிங்கிற நம்ம சொல்ல முடியாது, திமுகவுக்கு சொல்லிடலாம்.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512. Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க naamthamilar கட்சியின் முன்னாள் IT wing மற்றும் மாநில இளைஞர் பாசறையின் செயலாளர் காந்தி கணேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ முன்னாடி naamthamilar கட்சியில ஐடி விங்ல இருந்தீங்க, அதற்கு பிறகு அமமுகவுல இருந்தீங்க, இப்போ அதிமுகவுல வந்து இணைஞ்சிருக்கிறீங்க. இதற்கு பின்னணியை பத்தி தெரிஞ்சுக்கலாமா?
இது எல்லாமே அரசியல் நகர்வுகள் தான் காரணம். அந்தந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய அரசியல் நகர்வுகள் தான் நம்ம இதில் போய் சேரணும்னு தீர்மானிக்குது. நான் தமிழர் கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அண்ணன் seeman மாதிரியே திமுகவில் இருந்தோம். திமுகவில் குளத்தூர் தொகுதியோட இளைஞர் பாசறையில் அங்கே ஒரு பொறுப்பில் நான் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் 2009 காலகட்டம் ஒரு முக்கியமான காலகட்டம் தமிழ்நாட்டில் பேசப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துச்சு, ஈழப்போர். அப்போ திமுக செய்த துரோகங்கள் ஒன்றுனா வெளியே வர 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 இது வந்து தமிழர்களுக்கான கட்சி கிடையாது, தமிழர்களை சோதிக்கிற கட்சி அப்படின்னு ஒரு நிலைப்பாடு அந்த காலகட்டத்தினுடைய அரசியல் நகர்வு அப்படி இருந்தது. இருக்கும் பொழுது அண்ணன் seeman naamthamilar கட்சி ஆரம்பிக்கிறாரு. அப்போ ஒத்த கருத்து உருவாகுது. ஒத்த கருத்து அப்படின்னா அப்போ தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜியே உருவாகுது. இப்படிப்பட்ட கருத்து இங்கே வீரியம் கொண்டு ஏற வேண்டும். அதாவது முன்னாடி பார்த்தீங்கன்னா தேசிய கருத்தியல், திராவிட கருத்தியல் அப்படிங்கிறத தாண்டி இப்போ உங்களுக்கு தேவையான தமிழ் தேசிய கருத்தியல்னு அங்கே வெளிப்படுது. அப்போ அண்ணன் seeman மதுரையில கட்சி இந்த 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 கொள்கைகள்லாம் சொல்லி கட்சியை ஆரம்பிக்கிறாங்க. எண்ணங்கள் ஒத்து போகுது. நம்மள மாதிரி இவர் வந்து யோசிக்கிறாரு, அவரை மாதிரியே நம்மளும் யோசிக்கிறோம். அப்படிங்கும்போது சரி அவருக்கு பலம் சேர்க்கணும், மக்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒன்று திரளணும், இதுக்கு நம்மளுக்கு முன்னாடி செய்த துரோகம் செய்த கட்சிகளான திமுக போன்ற கட்சிகளை வீழ்த்தணும் அப்படின்னா இது போன்ற தமிழ் தேசிய கருத்தியல் கொள்கைகள் நிலை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு naamthamilar கட்சியில இணைகிறோம். அப்போ இளைஞர்கள் வந்து நிறைய இணைகிறோம், நானும் நண்பர்கள்லாம் இருக்காங்க, எல்லாம் சேர்ந்து இணைகிறோம். அப்போ ஆரம்ப காலகட்டங்களால சின்ன சின்ன குறைந்த அளவில் தான் மெம்பர்ஸ் இருப்போம். அப்போ எல்லாருமே சேர வேண்டிய கட்டாயம். முக்கியமாக சொல்ல போனால் அதை அப்போ வழி நடத்துனது பார்த்தீங்கன்னா சுப்ப முத்துக்குமார் அண்ணன் ஒருத்தர் இருப்பார் புதுக்கோட்டையில், அவர் மரணம் அடைந்து விட்டார். அது தொடர்ந்து நிறையா போராளிகள் தமிழ் தேசிய போராளிகள், கண்ணுக்கு தெரியாத போராளிகள்லாம் இணைஞ்சு கட்சியை வலுப்படுத்த ஆரம்பிச்சாங்க. ஆனால் கட்சி காலப்போக்கில் வந்து ஒரு முரண்பாடுகளை கொடுக்கக்கூடியதாக இருந்துச்சு. எல்லா கட்சியிலும் வரக்கூடிய கோஷ்டி சண்டைகள் அதெல்லாம் தவிர்த்து விட்டு பார்த்தாலும் ஒரு முரண்பாடுகள் வரக்கூடியதாக இருந்துச்சு. என்ன முரண்பாடுகள்லாம், ஒருவேளை அது தமிழ் தேசியத்தை நோக்கி நகரவில்லையா, அல்லது வெற்றியை பெறக்கூடிய எல்லைக்கு அது செல்லவில்லையா, அல்லது வேற ஏதோ ஒரு பிரச்சனை அதுகிட்ட இருக்குது அப்படிங்கிறத தெரிய ஆரம்பிக்குது. ஸோ அதை உள்ளுக்குள்ள ஆராயும் பொழுது இந்த தமிழ் தேசியம் வெல்லுமா வெல்லாதா அப்படிங்கிற போது ஒரு கேள்விக்குறி வருது. அது அந்த அரசியலுக்கு ஒரு பெரிய சிக்கல். சிக்கல்னா இது வந்து யாருக்கு சாதகமாக போயும்னா திமுகவுக்கோ இல்லை அந்த இனப்படுகொலை நடத்திய காங்கிரஸுக்கு தான் சாதகமாக முடியும். அதாவது இவர் கடைசி வரைக்கும் நான் வெல்ல மாட்டேன்னு சொல்ல, வெல்லுன்னு சொல்றாரு. ஆனால் அதுக்கான நகர்வுகள் எதுவுமே பெருசாக எடுக்கல. நிறைய கட்சி நிர்வாகிகள் இன்னைக்கு விலகி இருப்பாங்க, அவங்களே கருத்து நிறையா சொல்லியிருப்பாங்க. ஆனால் நான் பெருசாக அதை பற்றி சொல்ல தேவையில்லை. அப்போ அவங்களுடைய நிர்வாக சிக்கல்ல கொஞ்சம் முரண்பாடு வர்றதுனால இந்த வண்டி ஊர் போய் சேருமா அப்படிங்கிற ஒரு ஐயம் வந்ததுனால இந்த அரசியல் யார் அரசியலுக்கு போகணுங்கிறத தாண்டி யார் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற நிர்ணயிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். அப்போ வந்து அதிமுக ரெண்டா உடையுது. அதிமுக வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து கடைசியாக அவங்க முதலமைச்சர் அதாவது இறப்பதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களும் ஒரு தமிழ் தேசியவாதியாக தான் நடந்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட கொள்கைகள் அடிப்படையில் தமிழர்களுக்கான பல நலன்கள் செஞ்சாங்க. முக்கியமாக அந்த எழுவர் விடுதலை இன்னைக்கு அவங்க சாத்தியமானது காரணம் அவங்க தான் சட்டசபையில பேசி. அப்போ எங்களோட சிந்தனைகளுக்கு அவங்க கொஞ்சம் கொஞ்சம் வர ஆரம்பிச்சதுனால நாங்கள் கொஞ்சம் அவங்க மேலே நாங்கள் அந்த பார்வைக்கு நாங்கள் போகிறோம். இதை தொடர்ந்து வேற உள்ள இருக்கிற naamthamilar உள்ள இருந்து நாங்கள் விலக வேண்டிய கட்டாயம் வந்ததுனால் சரி வேற எங்க போறது, திமுகவுக்கு போக முடியாது. ஏன்னா அது ஒரு இனத்தையே படுகொலை செய்த கட்சி, ஒரு 1.5 லட்சம் தமிழர்களை காங்கிரஸ் கூட்டணி சேர்ந்துக்கிட்டு படுகொலை செய்த கட்சி. இன்னைக்கு ஒரு பாஜக எதிர்க்கிறாங்க. பாஜக வந்து 1991 92 பார்த்தீங்கன்னா மதக்கலவரங்களுக்கு முக்கியமான அடித்தளமட்ட கட்சி. இறந்த இஸ்லாமியர்கள், அவர்கள் கொன்ற இஸ்லாமியர்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் இருப்பாங்க, அதிகபட்சம் ஒரு 2000க்குள்ள இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களே நம்ம இந்த அளவுக்கு எதிர்க்கிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் தமிழர்களை கொன்ற இந்த காங்கிரஸ் திமுகவை ரொம்ப அதிதீவிரமாக எதிர்க்க வேண்டிய கட்டாயத்திலையும் மண்ணை விட்டு அகற்ற வேண்டிய ஒரு நிலைகளையும் நம்ம தள்ளப்படுறதுனால அரசியல் தவிர்க்க முடியாததாகுது. இப்போ naamthamilar கட்சி வெளியே வந்துட்டு நம்ம சும்மாவும் இருக்கலாம், இல்லை சமூக செயற்பாட்டிலும் இருக்கலாம். நம்ம பாட்டில் இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மீண்டும் மீண்டும் வந்து அந்த அதிகாரம் வேற யாருக்கோ தவறானவர்கள் கைக்கு போகும் பொழுது மீண்டும் தமிழர்கள் நசுக்கப்பட வேண்டிய தேவைக்கு தள்ளப்படுறாங்க. அப்போ நாங்கள் அரசியலை தேடி ஓட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கவங்களுக்கு ஏதோ ஒரு அரசியல் தேவைப்படுது, அது ஒரு தமிழர்களுக்கான அரசியல் அப்படிங்கிறத தேடி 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 ஓட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அப்போ அண்ணன் ttv வந்து பாஜக அரசால ரொம்ப நெருக்கடி எதிர்கொள்றாரு.
திருமதி சசிகலா அவர்களை வந்து சிறையில் போட்டதாக இருக்கட்டும், 4 வருஷம் ஜெயிலில் போட்டதாக இருக்கட்டும், இடி ரைடாக இருக்கட்டும், எக்கச்சக்கமான நெருக்கடிகளை வந்து அண்ணன் ttv எதிர்கொள்ளும் பொழுது எங்களுக்கு ஒரு இது தோணுது. ஒரு அண்ணன் வந்து மதவாத இதை எதிர்க்கிறாரு, இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காரு, போல்டாக இருக்காரு, அப்போ இவர் வந்து தமிழ்நாடை கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணுவார். ஏன்னா ஒரு விலகு போகலை, என்னதான் ஒரு 4 வருஷம் ஜெயிலில் போனால் 4 வருஷம் அது சும்மா சாதாரண ஒரு இது கிடையாது. அப்படிங்கும்பொழுது அதையெல்லாம் விட்டுட்டு இவர் போறாரு, பேரம் பேசினா எப்படிலாம் பேசிருக்கலாமே, சோரம் போயிருக்கலாமே அப்படின்னு ஏன்னா அவர் மேல ஒரு அதீத நம்பிக்கை வருது. இவர் தமிழர்களை ஒரு ப்ரொடெக்ட் பண்ணுவார் அப்படின்னு போகிறோம். ஏன்னா அந்த டைம்ல அதிமுக வந்து பாரதிய ஜனதாவுடைய கூட்டணியில இருந்தது, தற்போதைய அதிமுக. போகிறோம், அவருடைய இணைகிறோம், இணைஞ்சி கட்சி வேலைகள் பெருசாக பார்க்கல, இணைஞ்சு ஒரு சில நேரம் பிரச்சாரங்களுக்கு போனோம். மற்றபடி டீப்பாலாம் ஒர்க் பண்ணல. இதே நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அந்த அரசியல் காலகட்டங்கள் நகரத்துல தான் நாங்களும் நகர்றோம் அப்படிங்கிற மாதிரி அவர் எந்த பாஜகவை எதிர்த்தாரோ, நெருக்கடிகளுக்குள் உள்ளானாரோ, அவரே சொல்லியிருக்கார் ஒரு மேடையில, பாஜகவுடன் இருப்பதும் ஒன்றுதான், தற்கொலை செய்வதும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் ttv சொன்னாரு. ஸோ அவரு பாஜகவுக்கு போயிட்டார், நாங்க அதே இடத்துல தான் நிற்கிறோம். பாஜக போனோடனே சரி வேற வழி இல்லை. அப்போ பாஜக வந்து அதிமுக பாஜக இருந்துச்சு, பாஜகவை இப்ப கடுமையா இருக்க எதிர்த்துக்கிட்டு இருக்கிறது அதிமுக இருக்கு. அவங்க ஏனத்துக்கிட்டு எங்க இடத்துக்கிட்ட வந்துட்டாங்க. நாங்க அவங்க கிட்ட போனங்கிறத விட அவங்க எங்களோட நிலைப்பாடுல நாங்க இருக்கிறோம். இருக்கும்போது இன்னைக்கு இன்றைய அரசியல் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 2 ஆண்டுகளாக அதிமுகவுக்கு, அதாவது எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக அரசு கட்சிக்கு இன்னைக்கு அவர்கள் கூடிய நெருக்கடிகள் எக்கச்சக்கமான நெருக்கடிகள் பார்த்துருக்கோம். கூட்டணிக்கெல்லாம் நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் அப்படிங்கும்போது எதிர்த்து அவர் வந்து ஃபேஸ் பண்றாரு. ஏதோ ஒரு அந்த கால சூழ்நிலையில அவர் கூட்டணி வச்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு வந்து யார் கூட கூட்டணி வைக்க கூடாதோ எக்காரணம் கொண்டோம், அதாவது கட்சியில இருக்க வேற யாருன்னா கூட கூட்டணி வச்சுக்கலாம். முக்கியமா ttv அண்ணனும் அவங்களை நெருங்கியவர்களும் வந்து தனிப்பட்ட முறையிலே பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இப்போ எக்காரணம் கொண்டும் போகப்பட முடியாத ஒரு கூட்டணி, எக்காரணம் கொண்டும் மதவாத அரசியலையோ திமுக போன்ற பிளவுவாத அரசியலையோ நம்ம வந்து அனுமதிக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வேற ஒரு அரசியல் நோக்கி மறுபடியும் நோக்க போக வேண்டியது இருக்கும். அதுல தெளிவா இருக்கும், திமுக கிடையாது, காங்கிரஸ் கிடையாது, பாஜக கிடையாது அப்படிங்கிற ஒரு அரசியல் புரிதல்ல இப்போ எடப்பாடியார் தலைமையில நாங்க சேர்ந்திருக்கோம்.
சரி, இப்போ நாளைக்கே அதிமுக bjp பக்கம் போனா அப்ப என்ன நிலைப்பாடு சார் எடுப்பீங்க?
இதுதான் நான் சொன்னேன் இல்லையா, அரசியல் அந்தந்த காலகட்டத்தில் உள்ள அரசியல் நிகழ்வுகள் தான்.
அப்ப நீங்க கொள்கை அப்படின்றதெல்லாம் தாண்டி காலத்திற்கேற்ற அரசியலா நீங்க நகர்றதா நம்ம பார்க்கலாமா?
எல்லாருமே எல்லா கொள்கைகளும் உள்ளடக்கியவர்கள் கிடையாது. இப்ப திமுக வந்து கடவுள் மறுப்பு கொள்கைகளை கொண்டதாக பிரகடனப்படுத்திக்கிறாங்க. அதாவது கடவுளை கிடையாது, முழுசா மறுக்கணும். அப்போனா முதல்ல என்ன சொல்லணும், யாரெல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லையோ அவர்கள் மட்டுமே எங்களுக்கு ஓட்டு போடுங்க, கோயிலுக்கு போறவங்க எங்களுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படிங்கிறத அவங்க சொல்லுவாங்களா? சொல்ல முடியாது. அப்போ ஒரு கட்சி நடக்கும் பொழுது பல கொள்கைகள் கொண்டவர்கள், சித்தாந்தம் கொண்டவர்கள் சேர்ந்துதான் இருப்பாங்க, அவங்கவுங்க ஆதரவு கொண்டவர்கள் தான் இருப்பாங்க. இப்போ அதிமுக கொண்ட எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இஸ்லாமியர்கள் இருக்காங்க, இந்து மதத்தை சார்ந்தவர்கள் இருக்காங்க, அதே மாதிரி சித்தாந்தம் கொண்டவர்கள், நமக்கு அரசியல் சித்தாந்தம் கொண்டவர்கள் இருக்காங்க, நாத்திகர்கள் இருக்காங்க. ஸோ நம்மளுடைய கொள்கை ஓரளவுக்கு அங்கே எடுபடுதா?
குறைந்த சதவீதமாவது அங்கே பேசப்படுகிறதா, அதன் மூலம் குறைந்த சதவீதமாவது அங்கே வந்து நம்மளால இலக்கு அடைய முடியுதா அப்படிங்கிறத தாண்டி தான் போக முடியும். தவிர என்னோட கொள்கையை 100% எடுத்து பார்த்துக்கிட்டு நான் naamthamilar இருந்தது கிடையாது, அதுக்கு முன்னாடி நான் திமுக இருந்தது கிடையாது. ஆனால் இவரால் முடியும், ஓரளவுக்கு நம்மளோட கொள்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில மட்டும்தான் நம்ம போகிறோம். மற்றபடி முழுசா என்னோட கொள்கைகளை அவங்க எடுத்துப்பாங்களான்னா அது எந்த கட்சியாலும் அது சாத்தியம் இல்லை. புதுசாக ஒரு அரசியல் கட்சி வந்தாலுமே மற்ற அணைச்சி தான் போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்.
சரி, இப்ப எந்த அளவிற்கு அதிமுக கட்சி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றத நம்புறீங்க?
அதிமுக இன்னைக்கு அதோட தொண்டர்களை அப்படியே கைவசம் வச்சுக்கிட்டு இருக்குது ஒரு விஷயம். ரெண்டாவது, நேற்று வரைக்கும் பாமக கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்தது. நிமிடங்கள்லயே பாமகவுக்கு பாஜக கூட்டணிக்கு போறாங்க பாமக. அப்ப அதுக்கு முன்னாடி நடந்த விவாதங்கள் என்ன எடப்பாடியார் கூட, அப்படி எதுல அவர் ஸ்ட்ராங்கா இருந்தார் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா எடப்பாடியாருடைய முடிவுகள் கடந்த 2 வருஷத்துல வந்து அவருடைய காய் நகர்த்தல்கள் தெளிவாக இருந்திருக்குது. அவர் எடுக்கிற முடிவு ஏன் செய்யறாரு எதுக்கு செய்யறாங்கிறது ஓரளவுக்கு தெளிவாகவே இருந்திருக்கு. அது வெற்றியும் பெற்று தந்திருக்குது. அது சின்னமா இருக்கட்டும், கட்சியை கைப்பற்றுறதா இருக்கட்டும். இப்போ கடந்த தேர்தலில் அதிமுக தோல்வி அடைந்தது. நீங்க பல தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வித்தியாசங்கள் மிக குறைவு தான் இல்லையா? அதுக்கு என்ன காரணம்? இது வரைக்கும் பொதுமக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்றாங்க அப்படின்னா பாஜக கூட கூட்டணி வச்சதுதான் காரணம். பாஜக கூட கூட்டணி இல்லைன்னா இன்றும் ஒரு ஆளுங்கட்சியாக அதிமுக தனித்த பெரும்பான்மை இருந்திருக்கும் அப்படிங்கிறோம். அப்போ தலைமை ஏற்று இருந்ததும் எடப்பாடியார் தான். அதாவது எடப்பாடியார் தலைமையில அதிமுக சட்டமன்ற தேர்தலை சந்தித்த பொழுது எவ்வளவு வலிமையாக இருந்தது, அதற்கு ஒரு பின்னடைவா இருந்தது வந்து பாஜக. இப்ப பாஜக இல்லை, அப்போ இது கூடுதல் பலன்தான் இல்லையா? அதே நேரம் இந்த மற்ற கட்சிகள் பார்த்தீங்கன்னா பாமக இருக்கட்டும், அண்ணன் ttv இருக்கட்டும், இன்னும் ஒரு சில சமக, சில சில கட்சிகள்லாம் வந்து பாஜகவோட இணைஞ்சிருக்காங்க. இது என்னன்னா அவங்களோட அண்ணன் ttv சொன்ன மாதிரி பாஜகவோட இணைந்து தற்கொலைக்கு சமம் மாதிரி கிட்டத்தட்ட அந்த கட்சிகள்லாம் தற்கொலையை தேடிக்கொண்டு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இதனால என்ன, மற்ற கட்சிகள் அழியும் போது தொண்டர்கள் யாருமே விரும்பல. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாமகல ரொம்ப தலைமைக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவங்க, வேற வழி இல்லை அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் பாமகவுக்கு இன்னைக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்களே தவிர அவங்க உள்ள தொண்டர்கள் இன்னைக்கும் சமூக வலைதளங்கள்ல வந்து அவங்களுடைய வெறுப்பை வெளிப்படுத்திட்டு தான் இருக்காங்க. அவங்க என்னைக்குமே மதவாத அரசியலை விரும்பினது கிடையாது. அதனால நான் கேள்விப்படுறேன், அங்க உள்ள தொண்டர்கள் இங்க வந்துட்டு இருக்காங்க, அதிமுகவுக்கு வந்துட்டு இருக்காங்க. இன்னொன்னு, பாமகவோட நிலைப்பாடு பாஜகவுக்கு போகும் பொழுது அது ஒரு கடைசி அத்தியாயத்தை தான் நம்ம சொல்ல முடியும். தேமுதிகவுக்கும் அதே நிலைமை தான் ஏற்பட்டுச்சு. எந்தெந்த கட்சி பாஜகவோட சேருதோ அந்த நிலைமைக்கு போயிடுறாங்க. ஸோ அந்த ஓட்டெல்லாம் இங்க வர வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, எக்காரணம் கொண்டு திமுக காங்கிரஸை மக்கள் ஆதரிக்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே திமுக அரசால எந்த அளவுக்கு கஷ்டப்படணுமோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
அது உள் பிரச்சனை, நம்ம பின்னோட பேசுவோம். காங்கிரஸை எக்காரணங்களும் தமிழர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா பாஜகங்கிறது ஒரு மதவாத பிரச்சனை, இன்னும் நேரடியாக தமிழர்களுடைய மடியில கை வைக்கல. இருந்தாலும் அவர்கள் இஸ்லாமியர்கள் மீது கொண்ட மற்ற மாற்று மதத்தின் மீது செய்கிற அடக்குமுறையால அதை தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளல அப்படின்னாலும் காங்கிரஸ் நேரடியாக தமிழ் மடியிலேயே கை வச்சது. போரை நிறுத்த சொல்லி நிறுத்தலை, குழந்தைகள் பெண்களை எல்லாரையும் கொன்றுட்டு இன்னும் தைரியமா வந்து நம்ம தமிழர்கள் முன்னாடி வந்து கேட்குறாங்க அப்படின்னா உள்ள தமிழர்கள் இழிவா நினைச்சிருக்காங்களா அப்படின்னு இல்லை. ஆனா அந்த தீ இன்னும் அணையலை. அதை வந்து தமிழ் தேசியவாதிகளும் கொண்டு போவாங்க. மற்றபடி திமுக மக்களுக்கு நல்லா செய்யுதுன்னா செய்யறது கிடையாது. அது ஒரு குடும்பத்துக்கு மட்டும் தான் நல்லா செஞ்சுட்டு போறது. மக்கள் ஒரு அனுபவிச்சு அதுல ஒரு வெறுப்பாவே இருக்கிறாங்க. இந்த ஓட்டுகள்லாம் சேரும் பொழுது இப்போ அதிமுகவுக்கு சொல்றாங்க இல்லையா, பாமக 10 தொகுதி, 10 நாடாளுமன்ற தொகுதியும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் கேட்டதா சொல்றாங்க. ஒருவேளை அது அதிமுக கொடுத்திருந்தால் பாமக கூட்டணியில் இடம் பெற்றிருக்கலாம் அப்படிங்கிறதான் கருத்து. அதை கொடுக்க விரும்பவில்லை அப்படி இல்லை என்றால் EPS தன்னுடைய தன் மீது எந்த அளவுக்கு தன்னம்பிக்கை கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத, எடப்பாடி எந்த அளவுக்கு தன் மீது நம்பிக்கையை கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான். இதெல்லாம் நாங்களும் நம்புறோம். அவருடைய முடிவும் சரியானது. எக்காரணம் கொண்டும் திமுக, காங்கிரஸ், பாஜக இல்லாத இடம் மக்கள் விரும்பக்கூடிய இடமா தான் இருக்கும். அதை மக்கள் என்னைக்குமே ஆதரிப்பாங்க.
சரி, இப்ப மற்ற கட்சிகள் மேல நீங்க வெறுப்புல இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு காரணத்திற்காகவே நீங்க வந்து எடப்பாடி பக்கம் போறதா நகர்றதா பார்க்கலாமா?
மற்ற எல்லா கட்சியும் நம்ம சொல்ல முடியாது. இது வரைக்கும் நாங்கள் பாமக எதிர்க்கல. என்னைக்குமே பாமக வந்து இன்னைக்கும் நாம் தமிழரை நாங்கள் எதிர்க்கல. ஓகேங்களா? நாம் தமிழருக்கு இப்போ வந்து சின்னம் வந்து கொடுக்கல அப்படிங்கிறது எங்களுக்கு அந்த கோபம் இருக்குது. இந்த மாதிரி தமிழர் நலன் சார்ந்து குறைந்தபட்ச அளவாவது யாராவது யோசிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல நாங்கள் அவங்கள வெறுக்கலை. ஆனால் தமிழர்களுக்கு யாரெல்லாம் எதிரியாளாக இருப்பார்கள் அப்படிங்கிறத நாங்கள் உறுதியாக சொல்றோம். அது திமுக, காங்கிரஸ், பாஜக அப்படிங்கிறத நாங்கள் உறுதியாக நம்புறோம். அந்த ஒரு காரணம் தான். அதெல்லாம் எங்கேயும் இல்லை. இப்போ ஒருவேளை பாஜக வந்து அதிமுக உடைய தொடருது, ஆனால் ttv தனியாக இருக்குன்னா நான் இந்த இது எடுக்க வேண்டிய கட்டாயமே இல்லை, டெசிஷன் எடுக்க வேண்டிய கட்டாயமே இல்லை இல்லையா? நான் ttv கூட தொடர்ந்து பயணிக்கலாம், ஏதோ என்னால் முடிஞ்சதை செஞ்சிருக்கலாம். அவர் அளவுக்கு நம்ம அரசியல் செய்ய தெரியாட்டாலும் பயணிக்க தெரியாட்டாலும் நான் அவருடைய இணைஞ்சிருக்கலாம், இவர் ஓட்டுக்கு போடுங்கன்னு சொல்லிக்கலாம். சொல்றதுக்கு ஓரளவுக்கு வெளிப்படையாக பேச முடியும் மக்கள்கிட்ட, கொஞ்சம் கூச்சம் இல்லாம. அவங்க நகரும் பொழுது நம்ம இப்படிதான் நகரம் தாண்டி மற்றபடி நம்மளுடைய நேச சக்திகள் தான் அதிமுக இருக்கட்டும், பாமக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், அப்படிதான். இப்போ பாமகன்னா நேரடியாக ஏதோ ஒரு கட்சியில கூட்டணி வைக்க தான் போறாங்க. எதுக்கு நான் வந்து அவங்க கட்சியில சேர்ந்துக்கிட்டேன், அதுக்கு நான் நேரடியாக அவங்ககிட்ட சேர்ந்துருவேன். நம்ப முடியாது. திமுகவோட கூட்டணி வைக்கலாம், இப்போ சொன்ன மாதிரி பாஜக கூட்டணி வைக்கலாம். அவங்க நிலைப்பாடு மாறும்போது நான் அந்த கட்சியில இருந்து மாற வேண்டியது இருக்கும். இப்போ அமமுக அடுத்து பாமக போட்டுட்டு அடுத்து வேற கட்சி போட வேண்டிய கட்டாயத்துக்கு நான் தள்ளப்படலாம். நாத்தாவுக்கு இப்போ சில சூழ்நிலைகளால் என்ன போக முடியல, என்ன சில முரண்பாடுகளால போக முடியல. மற்றபடி அது எனக்கு எதிரி கட்சியோ ஒரு வெறுப்பு கட்சியோ எல்லாம் கிடையாது. எனக்குமே நன்மை செய்கிற கட்சி தான்.
சரி, இப்ப என்ன இருந்தாலும் பார்க்கும் பொழுது பொதுமக்களுடைய பார்வையில ஓட்டு அப்படின்னாலே கூட்டணி கட்சிகளுடைய பங்கு வந்து கண்டிப்பா வேணும் அப்படின்றப்போ இன்றைய காலத்துல அப்படி வேணுன்றப்போ முதல்ல திமுக கூட்டணின்னு சொல்லும்போது உடனே கூட்டணி உறுதி செஞ்சுட்டாங்க, பாஜக கூட்டணிக்குள்ள இழுத்துட்டாங்க.
ம். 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 ம்.
ஆனா அதிமுகன்னு வரும்போது பல இழுபறிகள் இருக்கிறத பார்க்க முடியுது, தேமுதிகவோ இல்ல பாமகவோ.
ம். ம்.
அப்படி இருக்கும் பொழுது அதிமுக பலவீனப்படுற மாதிரியான சூழலுக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கா?
இல்லை, 2014 14 லாஸ்ட்டு செல்வி ஜெயலலிதா அவர்கள் அட்டன் பண்ண நாடாளுமன்ற எலெக்ஷன் 2014. அப்போ வந்து அதிமுக தனித்து தான் நிற்கிது. மற்ற கட்சிகள் ஆதரவு கொடுத்தாங்க, இரட்டை சின்னத்துல தான் போட்டிடுறாங்க. தனித்தனிச்சு யாரும் கூட்டணிங்கிறது பேச்சே கிடையாது. ஒரு கூட்டணி வருது அப்படின்னா அந்த கட்சி பலவீனப்பட்டது அப்படின்னு தான் அர்த்தம். ஓகே, ஆதரவு தெரிவிக்கலாம், ஓரளவுக்கு கொடுக்கலாம். எல்லாம் கிட்டத்தட்ட பாதியை நாங்கள் கொடுக்குறோம். இப்போ திமுக பார்த்தீங்கன்னா 21 தொகுதி தான் அது போட்டி எடுத்து 19 தொகுதி கொடுத்து கிட்டத்தட்ட பாதி தொகுதி கொடுத்துருச்சு அப்படின்னா அந்த கட்சி அதன் மீது நம்பிக்கை இழந்து தான் அர்த்தம். அதுக்காக கட்சி ஆரம்பிக்கலையே. இது வரைக்கும் திமுக தொடங்கி சந்தித்த தேர்தலில் கூட்டணி இல்லாமல் வென்றதே கிடையாது, ஒரு சரித்திரம் கூட கிடையாது. ஆனா அதிமுகவுக்கு அது சரித்திரம் நிறையா இருக்கு. அதைத்தான் அவங்க வரலாறா பாக்குறாங்க, அதான் தனித்த திராணியா பாக்குறாங்க. மக்கள் மீது நம்பிக்கை கொண்டு போறவர்களுக்கு
மீண்டும் அதே வெற்றியை பெறுவாங்க அப்படின்றத உறுதியா இருக்கிறீங்க.
நிச்சயம் நம்பணும். ஆனா என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, எப்பவும் ஆளுங்கட்சி ஓரளவுக்கு அந்தந்த ஏரியாவை கைக்குள்ள வச்சுக்கிறோம் அப்படிங்கிறனால அந்த ஒரு அச்சுறுத்தலை தாண்டி மக்களுடைய ஓட்டு கண்டிப்பா அதிமுகவுக்கு வரும்.
சரி, இப்ப மக்களுடைய ஓட்டு அப்படின்றத தாண்டி பெரும்பாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னாடி பார்க்கும் பொழுது naamthamilar பின்னாடியே இளைஞர்கள் அதிகமா போனதை பார்க்க முடிஞ்சது.
ம். ம். ம்.
ஆனா இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பின்னால் இளைஞர்கள் செல்ல காரணம் என்ன சார்?
ரத்தத்தின் ரத்தங்களுக்கு புதுரச்சம் பாய்ச்சறது தான். அதிமுகங்கிறதுக்கு அடுத்த தலைமை யார் அப்படிங்கிற நம்ம சொல்ல முடியாது. திமுகவுக்கு சொல்லிடலாம் இதுதான் அப்படின்னு. அப்போ இன்னைக்கு ஒரு ஜனநாயக கட்சியா அதிமுக இருக்குது. கட்டமைப்பு ஏற்கனவே கொண்டிருக்கிறது. இது வரைக்கும் நாம் தமிழர்ல நாங்கள் பார்த்த கொஞ்சம் கட்டமைப்பு பிரச்சனை தான். இன்னைக்கும் நாம் தமிழர்ல போனீங்கன்னா கேட்பாங்க, நீங்கள் ஃபர்ஸ்ட் பேஜா செகண்ட் பேஜா லாஸ்ட் பேஜான்னு தான் கேட்பாங்க, எந்த பேட்சில் நீங்கள் இருந்தீங்க நாம் தமிழர்னு. அதனால் உள்ள வருதலும் வெளியே போகணுங்கிறது அந்த கட்சியில ஒரு இயல்பாகவே மாறிடுச்சு. ஆனால் அதிமுகல அப்படி கிடையாது. அங்கே வந்து பயிலா சட்டங்கள் எல்லாமே சரியாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, பூத் வரைக்கும் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இருந்த அரசியலோட இப்போ இருக்கிற ட்ரெண்டான அரசியல், இப்போ 20ஆம் நூற்றாண்டுல இருக்கிற அரசியலை இப்போ புகுத்துறதுக்கு வேற இல்லை. ஏன்னா நாங்கள் நம்புகிறோம் தமிழர்களை. இப்போ என் அண்ணன் என்னென்ன செய்கிறாரோ பேசுகிறாரோ, அண்ணன் நல்லா பேசுவார். ஆனால் நிர்வாகத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு. அண்ணன் எடப்பாடி பார்த்தீங்கன்னா அவரால் முடிஞ்ச நேரம் வரைக்கும் பேசுகிறாரு. மற்றபடி நிர்வாகம் எந்த பிரச்சனையும் கிடையாது. நிர்வாகமும் பேச்சும் சேர்ந்தா மட்டும்தான் ஒரு ட்ராக் மாதிரி நம்ம பயணிக்க முடியும். அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே தேர்வாக அங்கே இருக்குது. இன்றைக்கும் ஒரு சில மாணவர்கள், லயோலா கல்லூரி மாணவர் போராட்டம் செய்த மாணவர்கள், அந்த ஈழ பிரச்சனைக்கான மாணவர், தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவர்கள், பெரியார் சிந்தனை கொண்ட மாணவர்கள்லாம் கொஞ்சம் அவங்களோட ஆதரவை தெரிவிச்சுட்டாங்க. அவங்ககிட்ட நான் கேட்டதுதான், ஏன் நீங்கள் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாணவர்கள் போரில் இருந்துக்கிட்டு ஏன் ஒரு குடும்ப கட்சிக்கு வந்து நீங்க வந்து ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு பல பேர் மாணவர்களை கேட்டிருக்கேன். ஆனா ஒரு சில குறிப்பிட்ட மாணவர்கள் இல்லை, இனிமேல் இதுதான் என்னுடைய ஆதரவு, ஏன்னா காங்கிரஸும் வரக்கூடாது, பாஜக வரக்கூடாது, நீங்க சொன்ன பாசிச பாஜக உள்ள வரலன்னா அதிமுகவுக்கு ஓட்டு போடுங்க, அப்பதான் பாசிச பாஜக உள்ள வராது அப்படிங்கிற கருத்து. இந்த ரெண்டும் வரக்கூடாது அப்படிங்கிறனால எங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை. ஸோ இவர் எல்லாம் கேட்டுக்கிறார், எடப்பாடியார் எல்லாத்தையும் கேட்டுக்கிறாரு. இப்போ இளைஞர்களோட கருத்தையும் கேட்டுக்கிறாரு, அடுத்து என்ன நகர்த்தணும் அப்படிங்கிறத காது கொடுத்து கேட்கறதுனால இளைஞர்களின் பலமும் அவருடைய ஏற்கனவே இருக்கிற கட்டமைப்பும் சேர்ந்து அது ஒரு வெற்றி பாதை கொண்டு போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. எங்கேயும் விலை போக வைக்காது, தமிழர் நலனை ஓரளவுக்காவது சாத்தியப்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் போறோம்.
சார், அப்படி பார்க்கும் பொழுது அதிமுகவுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன காது கொடுத்து கேட்டாரு, அதே நேரத்துல உங்களுக்கு என்ன உறுதி அளிச்சாரு, அதை பத்தி சொல்லுங்க.
நேரடியா பேசும்பொழுது பெருசா பேசிக்கல, இருந்தாலும் நாங்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் பேசும்பொழுது எப்படி அதை கட்டமைப்பு கொண்டு போகலாம் அப்படிங்கும் பொழுது எடுத்து செய்யுங்க அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் அந்த கேட்குற இது இருக்கு இல்லையா, என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் அப்படிங்கிறது. அதை செஞ்சு ஒரு சில வேலைகள் நான் வந்து இப்போ நான் சேர்றதுக்கு முன்னாடியே ஒரு சில வேலைகள் பார்த்து கொடுத்தோம், அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் கூப்பிட்டு வச்சு சேர்ந்தோம் நாங்கள்.
நேரம் இருந்தால் ஒருவேளை முழுவதுமா கேட்டு விவாதிச்சிருப்பார், அப்படிதான்?
நிச்சயமா, ஏன்னா இது எலெக்ஷன் டைம், நாங்கள் போனது முந்தானி தான் போனோம். கூட்டணி பேச்சுவார்த்தை எலெக்ஷன் டைம் அவர் முடியாமல் இருந்தார், தொடர்ந்து சந்திப்புகள்ல இருந்தார். அவர் மறுபடியும் சந்திக்கிறதுக்கு ஒரு திட்டம் போட்டிருக்கோம் அவருடைய இதுலேயே. அவர் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மத்தியில் அதுக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்குது. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் நிச்சயமாக அதுக்கான சந்திச்சு வேலைகளை ஆரம்பிப்போம். ஆனால் இது வரைக்கும் நான் என்னுடைய நண்பர்களும் முன்னாடி போயிருக்காங்க, நான் தமிழ்லேருந்து போனவங்களும் சரி, அண்ணன் ttv போனவங்களும் சரி போயிருக்காங்க. அவங்க இன்னைக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வேலை பார்த்து பொறுப்பு வாங்கி ஒரு சில வேட்பாளருக்கு இது நாமினேட் பண்ணியிருக்காங்க. இது வரல, இங்கே வேட்பாளர் பட்டியல் வர்றதுனால நான் சொல்ல முடியல. அதுக்கான அங்கீகாரம் வந்து எப்பவுமே அவங்க கொடுக்குறாங்க, காது கொடுத்து கேட்குறாங்க.
சரி, இப்போ அடுத்து உங்களுக்கு அதிமுக இப்ப இணைஞ்சிட்டீங்க, இப்ப அடுத்து என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கறீங்க அதிமுக தரப்புல இருந்து?
அதிமுக
என்ன மாற்றங்கள் வரும், இதெல்லாம் வந்து கண்டிப்பா செய்வாங்கன்றதை உறுதியா நம்புறோம் அப்படின்ற மாதிரியான என்ன விஷயங்களை எதிர்பார்க்கறீங்க?
தமிழர்கள் பிரச்சனைங்கிறது உள்கட்டமைப்போம், பொதுமக்களுக்கு பார்த்தீங்கன்னா உள்கட்டமைப்பு, விலைவாசி பிரச்சனைகள், அவர்களை அன்றாட தேவைகளை இது பண்றது, இதெல்லாம் பெரிய சிக்கல்ல என்னைக்கும் இருக்குது. அது வந்து திமுக அரசு கண்டுக்கிற மாதிரியே இல்லை. 2 வருஷமா வந்து அண்ணன் எடப்பாடி ஆட்சி பண்ண காலத்துல பார்த்தீங்கன்னா எல்லா ஏரிகளும் தூராடப்பட்டது. ரெட்டேரியா இருக்கட்டும், வில்லிவாக்கம் ஏரியா இருக்கட்டும், பெருங்களத்தூர் ஏரியா இருக்கட்டும், எந்தெந்த ஏரிகள் இருக்கோ தூராடப்பட்டது. இது வந்து இதைத்தான் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் வந்து எல்லா குளம் ஏரிகளையும் இங்கே ஜி ஸ்கொயர் போடுறதை விட தூர்வாரி விட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு இந்த வெயில் காலத்தில் தேவைப்படும் அப்படின்னு இந்த சிந்தனையை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதையும் தாண்டி சாலைகள், மற்ற பராமரிப்புகளாக இருக்கட்டும், தமிழர் மெய்யியல் சார்ந்த விஷயங்கள், உதாரணத்துக்கு தைப்பூசத்துக்கான விடுமுறை. இந்த இன்னைக்கு தமிழ்நாட்டில் யுகாதி மகாவீர் நாளுக்கு விடுமுறை இருக்கு. ஆனால் தைப்பூச விடுதலையை மலேசியா 5 நாள் கொண்டாடுது இல்லையா? ஆனால் இங்கே தமிழர்களுக்கு இல்லை, அதை அவர் அளிச்சது. இப்படி ஒன்று ஒன்று அவரால் என்னென்ன முடியுமோ கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்தார் அவருடைய காலத்துக்கு உட்பட்டு. அதையும் தாண்டி இன்னைக்கு சேலம் பகுதியில் போய் பார்த்தீங்கன்னா உள்கட்டமைப்பு நல்லாவே உருவாகி இருக்குது அவருக்கு அவரால் முடிஞ்ச வரைக்கும். ஸோ இன்னும் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தால் தமிழ்நாடு அடுத்த நிலையை அடையும் அப்படிங்கிறது தான் இது.
இப்போ ஸ்டாலின் கூட சொல்லியிருந்தாரு, ஜிடிபி அளவில் தமிழ்நாடு வந்து என்றைக்குமே ரெண்டாவது இடம் இல்லை மூணாவது இடத்துல இருக்குது, அது காரணம் திராவிட மாடல் தான் அப்படின்னு. அது சுத்த போய் திராவிட மாடல் கிடையாது. கடந்த 10 வருஷமாகவே தமிழ்நாடு ஜிடிபியில் 2 அல்லது 3வது இடத்துல இருக்குது. அது காரணமும் இவங்க தான். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அந்த காரணம் எடப்பாடி தான் காரணம். தான் இடம் ஒதுக்கி கட்டியிருக்காங்க. சிக்கல் என்ன அப்படின்னா முழுமை பெறலை. முழுமை பெறதுக்கு முன்னாடியே இவங்க எலெக்ஷனுக்காக நாங்கள் பேரை ஒட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டிட்டாங்க. மக்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்துட்டு திறக்கிறதா தான் திட்டம் இருந்தது, அந்த இணைப்பு வசதிகள் எல்லாமே. ஆனால் இவங்களுக்கு நிர்வகிக்க அரசு திமுகவுக்கு நிர்வாகம் என்றால் என்னன்னு தெரியாது அப்படிங்கிற காரணத்தினால பேரை ஒட்டினா போதும் அப்படின்னு ஒட்டிட்டு திறந்து விட்டாங்க. அதான் பிரச்சனை. ஒருவேளை இவர் கையில் இருந்திருந்தால் மக்களுக்கு எந்தெந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமோ அதெல்லாம் அதை செஞ்சு பொறுமையாக திறந்திருப்பாங்க. பேருந்து குறைஞ்சிருச்சு. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்மால் பஸ்ன்னு ஒன்று இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் கிடையாது சார், இன்னைக்கு கிடையாது. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னே ஸ்மால் பஸ் அங்கங்கே சுற்றி பார்த்துருப்பீங்க, சில ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் வெளியிடப்பட்டு. இன்னைக்கு அது கிடையாது. எஸ்ஏடிசி பஸ், அரசு பேருந்து பஸ் வெளியூர் போகக்கூடியது நம்ம எண்ணிக்கை வந்து கிட்டத்தட்ட குறைஞ்சிருச்சு. எந்த பராமரிப்பும் கிடையாது. ஆனால் அவங்க ஆட்சியில் அதிகமாக கொண்டாடப்பட்டது. இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறையா வந்து அவங்க ஆட்சி இவங்க திமுக பண்ணிட்டு இருக்குது. ஆனால் அவங்க எதை எதை முன்னோக்கி கொண்டு போறாங்களோ திட்டங்களை வந்து கொண்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. இது இன்னும் வாய்ப்பு கொடுத்தா விரிவடையும்.
சார், இப்போ காந்தி கணேஷ் அவர்கள் வந்து அதிமுகவையும் naamthamilar கட்சியும் எந்த ஒரு அளவீட்டுல பாக்குறாரு?
ரெண்டையும் ஒப்பிட முடியாது அப்படின்னு தான் முடியும். ஏன்னா அதிமுகங்கிறது ஒரு பழுத்து தின்னு பணம் கொண்ட கட்சி. அது நாத்தாக்காங்கிறது நான் கட்டிய வீட்டில் ஒரு செங்கல், நான் கட்டியன்னா எல்லாம் பல சேர்ந்து கட்டினது. அது கட்டும் பொழுது ஒரு செங்கல் நானும் வச்சிருக்கேன் அப்படிங்கிற ஒரு திருப்தி. அதோட பாதை வேற, இதோட பாதை வேற தான். இன்னைக்கும் நாம் தமிழருக்கு ஒரு வெற்றினா ஒரு சின்ன மகிழ்ச்சியும், பின்னடைவுனா ஒரு வருத்தமும் இன்னைக்கும் இருக்குது. ஓகேவா? ஆனா நிர்வாகத்தை பிடிக்க முடியுமா அப்படிங்கும் பொழுது, ஆட்சியை பிடிக்க முடியுமாங்கிற ஒரு கேள்வி எப்பவுமே இருக்கு. அது வரைக்கும் எல்லாருக்கும் வயசு இருக்கணும், பொருளாதாரம் இருக்கணும். இன்னைக்கு அண்ணனுக்கு சீமானுக்கு வந்து கொஞ்சம் வயசு ஆயிடுச்சு. அவருடைய காலகட்டத்தில் பிடிக்க முடியுமா? ஏன்னா ஏற்கனவே 15 16 வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் என்ன செஞ்சோம், இது மேல என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறது. ஏற்கனவே உள்ள அனுபவம் வாய்ந்த பொறுப்பாளர்கள்லாம் வெளியே வந்துட்டாங்க. நாம் தமிழர்ல இருந்து புது இளைஞர்கள் வந்திருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு நிர்வாகம் பண்ண போறாங்க, அவங்க எந்த அளவுக்கு தேர்தலை புரிஞ்சுக்கிட்டு நகர்த்த போறாங்க பூத் கமிட்டி வரைக்கும் அப்படிங்கிற சேலஞ்சஸ் இருக்கு. அதனால அதை வந்து அதிகாரத்துக்கு எட்டாது அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. அதனால கடைசி வரைக்கும் அது மக்கள் சேவையா பண்ணிட்டு போற வரைக்கும் நம்மளுக்கு ஒரு திருப்தி. ஆனா நாங்க அதிகாரத்தை நோக்கி ஓடணும் அப்படின்னா வேற வழியில அதிமுகவுக்கு தமிழர்கள் ஆதரவு கொடுத்தாகணும் அப்படிங்கிற அளவிட்டு தான் நான் வச்சிருக்கேன். மற்றபடி நாம் தமிழர் இதையும் வேற ஒரு தட்டில் நம்ம வச்சு பார்க்க முடியும்.
இப்போ நிறைவு கேள்வியா, தீவிர தமிழ் தேசியவாதியா இருந்த உங்களுக்கு இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கொள்கைகள் எல்லாவற்றிலும் வந்து இப்போ முரண்பாடு இல்லாம போகும்னு நம்புறீங்களா?
நிச்சயமா இல்லை அண்ணன். முதல்ல நான் தமிழ் தேசியவாதிங்கிறத விட பொது உடைமைவாதி தான். நான் கம்யூனிஸ்ட் அப்படின்னு தான் சொல்லிப்பேன். தமிழ் அதில் ஒன்று சொல்லியிருக்காங்க லெனினிசம்ல, மொழி சார்ந்த தேசிய இனம் தான் தேவை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து நான் ஒரு தமிழனா பிறந்திருக்கேன் அப்படிங்கும்போது நான் தமிழ் தேசியம் பேச வேண்டிய கட்டாயத்துல நான் இங்கே தள்ளப்படுறேன். இப்போ அண்ணன் எடப்பாடி செய்கிற செயல் ஒவ்வொன்றும் வந்து தமிழ் தேசிய செயல் தான். தைப்பூசத்துக்கு விடுமுறை அளிக்கிறதா இருக்கட்டும், மறுபடியும் வந்து பொங்கலுக்கு சிறப்பு பரிசுகள் அவர் கொடுத்தாரு. அது கூட 5000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னு சொல்லிட்டு கூட பேசியிருந்தாங்க. அதை கூட இப்போ கொடுக்கல திமுக அப்படிங்கிறது ஒரு விஷயம். அப்போ ஏற்கனவே ஏற்றுனாரு, ஏற்கனவே இருக்கிறதெல்லாம் குவாலிட்டி ஏற்றுறாரு. மற்றபடி தமிழர்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த 7 பேர் விடுதலை சார்ந்து அவர் பயங்கர முயற்சி எடுத்திருக்காரு. அடுத்து அகதிகள் முகாமுக்கு சிறப்பு முகாம்கள் நிறையா இருக்கும் ஈழத்தமிழர்களை உள்ள வச்சிருக்கிறது. அது சார்ந்து இன்னைக்கு வரைக்கும் ஹிந்தியை உள்ள உடல் அவர் இந்த மாதிரி அவரை அறியாமலே செய்யக்கூடிய செயலாக கூட இருக்கலாம். அது அவர் தமிழ் தேசியம் தான் புரிஞ்சுக்கிறாரா அவருக்கு தெரியுமான்னு தெரியல. ஆனால் அவர் செயல்பாடுகள் தமிழ் தேசிய செயல்பாடுகள் தான்.
இதுவரைக்கும் எங்களோட இணைஞ்சிருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி. Zhagaram நேயர்களுக்கு மிக்க நன்றி.